கிட்டத்தட்ட மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இன்னும் மீள்குடியேற்றம் செய்யப்படாமல் இருக்கின்றது. இதிலே இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பெண்கள் தலைமைத்துவம் தாங்குகின்ற குடும்பங்கள், விதவை குடும்பங்கள், தங்களுடைய சொந்த இருப்பிடத்தை விட்டு, தங்களுடைய சொந்த வாழ்விடத்தை விட்டு இன்று அவர்கள் வெளியேறி முப்பது நாற்பது இருபது வருடங்களாகியும் தங்களுடைய சொந்த வீட்டிற்கு திரும்ப முடியாமல் வாடகை வீட்டிலே, உறவினர்களுடைய வீட்டிலே வாழுகின்ற அவலநிலை காணப்படுகின்றது. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். முப்பது வருஷம் யுத்தத்தினால் முழுமையாக பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்துவதற்கு அல்லல் படுகின்ற இந்த நிலையிலே எவ்வாறு அவர்களால் இன்னொரு வீட்டிலே வாடகைக்கு இருக்க முடியும்? இன்று இந்த நல்லாட்சி உருவாகி இரண்டு வருடங்கள் கடந்து போகின்ற நிலையிலும் இந்த மீள்குடியேற்ற செயற்பாடுகள் மிகவும் ஒரு மந்தகதியில் செல்வதைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இதுவும் வேகப்படுத்தப்பட வேண்டும், விரைவுபடுத்தப்பட வேண்டும். இந்த ஆட்சி மாற்றத்துக்கு அவர்கள் வாக்களித்ததற்கு மிக முக்கியமான காரணங்களாக இருந்தது, தாங்கள் பரம்பரையாக பூர்வீகமாக வாழ்ந்த இடங்களிலே மீள்குடியேற்றம் செய்யப்பட வேண்டும், தங்களுடைய பிள்ளைகள் சிறையிலே இருக்கின்ற தங்களுடைய பிள்ளைகள் அரசியல் கைதிகள் முழுமையாக விடுதலை செய்யப்பட வேண்டும். கடந்த அரசாங்கம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் முன்னாள் போராளிகளை புனர்வாழ்வுக்கு அனுப்பி விடுதலை செய்தது. இந்த நல்லாட்சியிலே இருநூற்றி பதினேழு பேர் அரசியல் கைதிகளாக இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வீதமானவர்கள் இரண்டு வருஷம் கடந்து போகின்ற இந்த நிலையிலே விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் மிச்சமாக இருக்கின்ற ஒரு நூற்றுக்குட்பட்ட மிச்சமாக இருக்கின்ற இந்த எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் வேகமாக விடுதலை செய்யப்பட வேண்டும்.